ஹசரத் ஷாதுலி இமாம் அந்த மதரசாவை தாண்டி செல்கிறார்கள். அல்லாஹ் அல்லாஹ் என்று இஸ்ஸுத்தீன் சொல்கிறார்கள் மாணவர்களை பார்த்து, யார் இவர் புதிதாக அல்லாஹ்வுடைய திக்ரை அவமானப்படுத்தக்கூடியவராக அமைதியாக ஒரு இடத்திலே அமர்ந்து அல்லாஹ்வுடைய திக்ரை செய்ய வேண்டியதை விட்டுவிட்டு தெருவிலேயும் நடையிலேயும் ஆடிக்கொண்டும் அசைந்து கொண்டும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லிவிட்டான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஃபதுகுருல்லாஹ, நீங்கள் திக்ர் செய்யுங்கள், கியாமன் வகூதன் வ அலா ஜுனூபிக்கும், நின்றவர்களாக இருப்பவர்களாக அசைபவர்களாக திக்ரை செய்யுங்கள் என்று. இந்த திக்ரைத்தான் நமது sheikh ஏற்றுக்கொண்டார்கள். சொன்னவுடனே மாணவர்களும் ஆம் ஆம் என்று சொன்னார்கள். தரிசிக்க இடைஞ்சலாக இப்படி சத்தம் போட்டு திக்ர் செய்து கொண்டு செல்கிறார்களே என்று ஷேக்கை பற்றி ஏளனமாக நினைத்தார்கள். அந்த மதரசாவை தாண்டிய sheikh அவர்கள் சற்று நேரத்திலே திரும்பி வருகிறார்கள். வந்து உள்ளே நுழைகிறார்கள். தரிசிலே இருந்த இஸ்ஸுத்தீன் இப்னு அப்துல் சலாமை சந்திக்கிறார்கள். முலாக்காத் அமர்கிறார்கள். வாருங்கள் வாருங்கள், ஒரு சந்தேகத்தை கேட்பதற்காக உங்களிடத்தில் காசி அவர்களே நான் வந்திருக்கிறேன் என்று. அமருங்கள், என்ன சந்தேகம் என்று. ஒரு மனிதன், நன்றாக ஓதி படித்த மனிதர், இரவிலே தன்னுடைய மனைவியிடத்திலே இன்பத்தை சுவைத்துவிட்டு ஃபர்லான குழியை மறந்துவிட்டு இமாமாக நின்று பெரிய ஒரு ஜமாத்திற்கு அவர்கள் தொழுகையும் நடத்தி விடுகிறார். அது மட்டுமா, அதற்கு பின்பு குர்ஆனையும் ஹதீஸையும் அவர் போதிக்கிறார். அனைத்தும் மறதியால் ஏற்பட்டதுதான், வேண்டும் என்று இல்லை. islam திலே மறதிக்கு அஃபு உண்டு. நாம் நோன்பு வைக்கிறோம். நோன்பு என்பதை மறந்துவிட்டு நன்றாக சாப்பிட்டு விட்டு தண்ணீர் அருந்தி விட்டதற்கு பின்பு ஆஹா நாம் நோன்பு வைத்திருக்கின்றோமே என்று நினைவு வந்தால் நோன்பு முறியாது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அது அல்லாஹ்வுடைய நியாமத் என்று. அந்த அளவிற்கு மறதியால் செய்யக்கூடிய எந்த செயலுக்கும் அஃபு மன்னிப்பு உண்டு. இதை சொன்ன மாத்திரத்திலே இஸ்ஸுத்தீனுடைய உடல் நடுங்க ஆரம்பித்து விட்டது. இந்த அத்தனை செயல்களும் அன்றைக்கு இவருக்குத்தான் நடந்தது. ஹலாலான மனைவிடத்திலே தன்னை இரவை கழித்தது, குளிக்காமல் அவசரமாக வந்து தொழுகையை நடத்தியது, தரிசிலே வந்து உட்கார்ந்து அமர்ந்து இருந்தது, அத்தனையும் தனக்கு நடந்தது. இந்த உண்மை அல்லாஹ்வுக்கும் தவிர வேறு யாருக்கும் தெரியாது. இதை எப்படி ஷாதுலி இமாம் அறிந்தார்கள்?
அல்லாஹ் வஹீயின் மூலமாக நபிமார்களுக்கு அறிவித்து கொடுக்கக்கூடிய செய்தியை என் வீட்டிலே தனிமையிலே நடந்த ஒரு சம்பவத்தை இவருடைய கல்வியிலே அறிவித்துக் கொடுத்தது யார் என்ற எண்ணம் வந்தவுடனே கரத்தை பிடித்துக் கொண்டு, sheikh அவர்களே, உங்களை தப்பாக எடை போட்டு விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள், உங்களுடைய சீடர்களிலே என்னை இணைத்துக் கொள்ளுங்கள் என்று அவர்கள் அப்துல் சலாம் இஸ்ஸுத்தீன் இப்னு அப்துல் சலாம் ஷாதிலி இமாமுடைய கலீஃபாவாக மாறினார்கள். இப்படி அடுத்தவர்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய சங்கதியை அறியக்கூடிய மகா சக்தி பெற்ற sufi தான் ஷேகுல் அக்பர் அபுல் ஹசன் அலி ஷாதிலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். விலையுயர்ந்த ஆடை உடுத்தியிருப்பார்கள். அவருடைய ஏழ்மை வெளிக்காட்ட மாட்டார்கள், முசாஃபிர் கோலத்தை காட்ட மாட்டார்கள், கந்தல் ஆடையை உடுத்த மாட்டார்கள். அவர்களை பார்ப்பவர்கள் அரசனை போன்று பார்ப்பார்கள். ஏன்? அல்லாஹ் தஆலா ரசூல்மார்களுக்கே சொன்னான், யா ஐயுஹர் ருசுலு, அல்லாஹ்வுடைய என்னுடைய ரசூல்மார்களே, நீங்கள் என்னுடைய நாமத்துகளை நன்றாக புசித்துக் கொள்ளுங்கள். ஆனால் வாமலு சாலிஹா, என்னுடைய நாமத்தை பெற்றுக்கொண்டு நல்ல அமல்களை செய்யுங்கள், எனக்கு சுக்குரு செய்யுங்கள். யா ஐயோ ருசுலு குலுமின தையிபாத்தி வாமலு சாலிஹாத், நல்லவைகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டதை ருசித்து சாப்பிட்டு விட்டு எனக்கு நல்ல அமல்களை செய்யுங்கள் என்று அல்லாஹ்வுடைய நாமத்தில் நிறைந்து கிடக்கிறது. வயின் தாத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா, அல்லாஹ் இடத்திலே கேட்டார்கள், தான தர்மத்தை அள்ளி கொடுப்பார்கள். யார் எதை கேட்கிறார்களோ அல்லாஹ் கொடுத்திருந்தார். அபுல் ஹசனே, உங்களுக்கு நான் கொடுத்த நியாமத் என்ன தெரியுமா? நீங்கள் எதை கேட்டாலும் ஒயின் சீத்தஃபில் ஜெய்பி அவ் இன் சீத்தஃபில் கைபி, மறைவிடத்திலிருந்து உங்களுக்கு கொடுப்பேன். இல்லை பாக்கெட்டில் கையை போடுங்க, ஒருத்தர் வந்து 1000 ரூபாய் கேட்குறாங்க, இருக்காது, ஜேபில் கையெடுத்து போட்டால் 1000 ரூபாய் வரும். இந்த சக்தியை அல்லாஹ் ஷாதிலி இமாம் அவர்களுக்கு கொடுத்திருந்தார். அதே போன்று சூஃபியாக்கள் அத்தனை பேருக்குமே கொடுத்திருந்தார். இந்த நேரத்தில் ஒரு சம்பவத்தை நினைவுபடுத்த கூறுகிறேன். பேசிய பல பெரியார்கள் ராபியத்துல் பஸ்ரியாவை பற்றி கூறினார்கள். அல்லாஹ்விடத்திலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட பெண்மணி, அவர் வாழ்க்கையிலே நடந்த சோதனை, அவர்கள் வாழ்க்கையிலே நடந்த தெரியாத ஒரு சம்பவத்தை இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகின்றேன். உணர்ச்சி பூர்வமான ஒரு சம்பவம் அது.
ராபியா பஸ்ரிக்கு 21 வயது, அழகிலே சிறந்தவர்கள். அவருடைய தந்தையாருக்கு நான்காவதாக பிறந்த குழந்தை. அரபியிலே முதல் குழந்தைக்கு வாஹிதா என்று பெயர் வைப்பார்கள். இரண்டாவது குழந்தைக்கு சானியா, மூன்றாவது குழந்தை பெண் பிறந்தால் சாலிசா, நான்காவது பிறந்தால் ராபியா. பேர் எப்படி வந்தது? அவருடைய பெற்றோர்களுக்கு ராபியாத்துல் பசரியா நான்காவது பெண் குழந்தை. பிறந்த நேரத்தில் இருந்த பெற்றோர்களை உதறி தள்ளிவிட்டு அல்லாஹ்வுடைய பாதையிலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட அந்த அம்மையார் நபிமார்களுக்கும் சோதனை செய்தான், ஒலிமார்களுக்கும் சோதனை செய்தான். அத்தகைய சோதனைகளிலே வெற்றி பெற்றவர்கள் தான் சூஃபியாக்கள், வலிமார்கள். ஒரு கட்டத்திலே யார் எதை கேட்டாலுமே ஹசரத் ஹாஜா ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அவர்கள் காலத்திலே வாழ்ந்தவர்கள். ஒரு நாள் ராத்திரியெல்லாம் ஒரு குர்ஆனை முடித்து இரவெல்லாம் காயிமுல் லைலாக சாயிமு தஹராக இருந்தார்கள். காயிமுல் லைல் சாயிமு தஹர் என்றால் பகலெல்லாம் நோன்பு நோற்கக்கூடியவர்கள், இரவெல்லாம் நின்று வணங்கக்கூடியவர்கள். அப்படி ஒரு இரவிலே பகலையும் சேர்த்து 1000 ரக்காத்து தொழக்கூடியவர்கள் அவர்கள். ஹாஜா ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி பயானை முடித்துவிட்டு இரவிலே செல்லும் பொழுது தொழுது கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய sunnath என்ன தெரியுமா? ஃபர்லு அல்லாத நஃபிலான sunnath ஆன தொழுகை தொழுது கொண்டிருக்கும் பொழுது ஒருவர் தன்னை பார்க்க வந்திருந்தால் நீட்ட தொழுகை தொழக்கூடாது. அவருக்கு பதில் சொல்வதற்கு சீக்கிரமாக சலாம் கொடுக்க வேண்டும். இது sunnath ரசூல். உடனே சலாம் கொடுத்தார்கள். ராபியா பஸ்ரி ஹாஜா ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி வருத்தமாக சொன்னார்கள், யா ராபியா, லௌஹ மஹ்ஃபூலை பார்த்தேன். லௌஹ மஹ்ஃபூல் என்பது அல்லாஹ்வுடைய லௌஹு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருந்து கியாமத்தினால் வரையிலும் வரக்கூடிய அத்தனை மனிதர்களுடைய சரித்திரமும் லௌஹ மஹ்ஃபூதிலே எழுதப்பட்டிருக்கிறது. வலிமார்களுடைய கண்களுக்கு அது தெரியும். நான் பார்த்தேன், வருத்தமான விஷயம் என்ன? யா ராபியா, நீங்க நரகவாதி என்று எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அப்படியா, அல்ஹம்துலில்லாஹ். சிரித்து கொண்டு தக்பீர் கட்டிவிட்டார்கள். அடுத்த நாள் ஹாஜா ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி வந்து சிரித்து கொண்டு சொல்லுகிறார்கள், ராபியா, இன்றைக்கு தலையெடுத்து பார்த்தேன் லௌஹ மஹ்ஃபூதிலே நீ சொர்க்கவாதி என்று எழுதப்பட்டிருக்கிறதை பார்த்தேன் என்று. ஒன்றுமே சொல்லவில்லை. அல்ஹம்துலில்லாஹ். சிரித்துவிட்டு தக்பீர் கட்டிவிட்டார்கள். மூன்றாம் நாட்களும் சந்திக்கும் பொழுது சொல்லுகிறார்கள், என்ன ஆச்சரியம் ராபியா, உங்களுக்கு பேருக்கு முன்னாலே எதுவுமே இல்லை, வெறும் பிளாங்கா இருக்குது இல்லை. சிரித்தார்கள். ராஜா ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அவர்களே, நான் நரகத்திற்கு பயந்து அல்லாஹ்க்கு இபாதத்தை செய்வதும் இல்லை, சொர்க்கத்திற்கு போக வேண்டுமே என்ற எண்ணத்துடனே நான் இபாதத்தை செய்வதும் இல்லை. என்னுடைய வாழ்வு சாவு, என்னுடைய வீடு வாசல் சொத்து சுகம் மனைவி மக்களோ குடும்பமோ எதுவுமே எனக்கு தேவையில்லை. நான் அல்லாஹ்வுடைய அமத் அடிமை பெண். என்னுடைய எல்லா செயலும் என்னை நான் அல்லாஹ்விடத்திலே அர்ப்பணித்து விட்டவளுக்கு நரகத்தை பற்றி சொர்க்கத்தை பற்றிய கவலை என்ன இருக்கிறது என்று சொல்லிவிட்ட அந்த ராபியா பஸரிக்கு ஒரு சோதனை.